ஒரு ஹீரோவும் ஒரு டைரக்டரும் காம்போவில் இருக்கிறது வந்து ரொம்ப ரேரு, ரொம்ப கிஃப்டட். ஏன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆடுகளத்துலேருந்து பார்க்குறேன் ரெண்டு பேரையும். போர் அடிச்சா ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிறாங்க, கதையை பற்றி பேசிக்கிறாங்க, லைஃப்பை பற்றி பேசிக்கிறாங்க, எல்லாமே பேசிக்கிறாங்க. நான் ஆடுகளத்தில் எப்படி பார்த்தனோ அதே வெற்றிமாறன் தான் இப்போ வரைக்கும். அது என்கிட்ட பேசுகிற தன்மையாக இருக்கலாம், யோசிக்கிறதா இருக்கலாம், எல்லாத்துலேயுமே அதே இடத்துல தான் இருக்கார். கமால தான் இருக்குது vada chennai 1. ஏன்னா அது நான் ஃபுல் ஸ்டாப் வைக்கல. vada chennai 2 எடுத்து தான் ஆகணும். இத்தனை கேரக்டர்ஸ் இருக்காங்க, சார் கிஷோர், அது இது பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் பின்னாலே ஒரு கதை இருக்குது. எங்கள் ஆடியன்ஸ்க்கு எந்த குழப்பமே கிடையாது. ஆடியன்ஸ் வந்து நீங்கள் vada chennai 2 எப்போ தந்தாலும் நாங்கள் வந்து பார்க்குறோம்னு ரெடியாக இருக்காங்க. இதுக்கு நடுவில் சில பேர் இருக்காங்க, அவங்க தான் குழப்பறது. ஏன்னா ஆடியன்ஸ் யாரும் போய் கேஸ் போடுறது இல்லை. இந்த நடுவில் சில பேர் தான் குழப்பி விட்டுறாங்க. இந்த பார்த்தீங்களா அங்கே ரெட்டு கலர் வச்சாங்க, உங்களை தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதனால தான் நல்ல படங்களை எடுக்க முடியல. நீங்கள் ஒரு படம் நல்லா இல்லை, நீங்கள் என்ன தான் அதுக்கு அட்வர்டைஸ் பண்ணி பாருங்க, என்ன பப்ளிசிட்டி வேணா பண்ணி பாருங்க, ஹீரோ ஹீரோயின் நேராக வீட்டில் போய் கதவை தட்டி கூப்பிட்டோம் வரமாட்டாங்க, படம் நல்லா இல்லை தான். TalksOfCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் கலையக்குனர் jacki பேசுகிறேன். TalksOfCinemaவை Subscribe பண்ணுங்க.
நம்ம தனுஷ் சாருக்கும் வெற்றிமாறன் சாருக்கும் ஒரு சூப்பரான காம்போன்னு ஒன்று இருக்கும். அது ஆஃப் கேமராலும் சரி, ஆன் கேமராலும் சரி. ஸோ அந்த ரெண்டு பேருக்குள்ள கோஆர்டினேஷன் வடசென்னையிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லாத்துலேயுமே கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ரெண்டு பேரோட காம்போ பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? ஸோ
இல்லை, அது எப்படி சொல்கிறதுனா கிஃப்டடுன்னு சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும்.
okay
அது அந்த மாதிரி ஒரு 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 ஹீரோவும் ஒரு டைரக்டரும் காம்போவில் இருக்கிறது வந்து ரொம்ப ரேரு, ரொம்ப கிஃப்டட். ஏன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது.
okay
நான் ஆடுகளத்துலேருந்து பார்க்குறேன் ரெண்டு பேரையும். ஸோ அப்பத்துலேருந்து இவங்க ஜேர்னி பார்த்தீங்கன்னா நானும் வெற்றியும் ஆடுகளத்துலேருந்து ஒன்றா ட்ராவல் பண்ணுவோம். ஸோ நாங்கள் வந்து அதிகபட்சம் இது வரைக்கும் ஒரு 15 இல்லை 20 ஃபோன் கால் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம்.
okay okay
ஆனால் அதே இது இருக்கும். அதாவது நீங்கள் நட்புன்னு சொல்லலாம், மரியாதைன்னு சொல்லலாம், என்ன வேணா வச்சுக்கலாம். ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளோ அழகாக இருக்கும். இதே தான் தனுஷ்க்கும் அவருக்குமானது. போர் அடித்தா ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிறாங்க, கதையை பற்றி பேசிக்கிறாங்க, லைஃப்பை பற்றி பேசிக்கிறாங்க, எல்லாமே பேசிக்கிறாங்க. பட் அவர் வேலையில் அவர் இருக்கார், இவர் வேலையில் இவர் இருக்கார். அது ஒரு நல்ல அழகான ஒரு ரிலேஷன்ஷிப்.
okay.
அது
வெற்றி சார் பற்றி பேசிடலாம். ஆடுகளத்துலேருந்து நீங்கள் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறீங்க. அவரோட ட்ராவல்னு ஒன்று இருக்கும். அவர் எந்த படம் கொடுத்தாலும் ஹிட்டுன்ற ஒரு ஈக்குவல் கொடுத்து வெற்றி அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா பேர்லேயும் அந்த மாதிரி வெற்றின்ற ஒரு விஷயம் இருக்குது. அவரோட ஜேர்னி எப்படி பார்க்குறீங்க சார், வெற்றிமாறன் சாரோட ஜேர்னி?
ஜேர்னி இன்னும் ஸ்டார்ட் ஆகலையோன்னு பார்க்குறேன்.
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க?
இல்லை, ஏன்னா அவர் வச்சிருக்க கண்டென்ட் எல்லாம் பார்த்தால் இதெல்லாம் வந்து ஏதோ ப்ரீலூட் மாதிரி எடுத்துட்டு இருக்காரு இந்த படங்கள்லாம்.
இது ஒரு ப்ரிவியூ மாதிரி.
ஆமாம், அப்படித்தான் எடுத்து. ஏன்னா ஆடுகளம் பண்ணும்போது ஓகே, ஆடுகளம் பெருசாக பண்ணிட்டோம், விருதுகள் வாங்கிருச்சு அப்படின்னும் போது பார்த்தா டக்குன்னு விசாரணைன்னு ஒரு படம், ஆக்சுவல் சிம்பிளாக ஒரு படம், ரெண்டே ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன் படம் முடிஞ்சிடும்ன்றது. ஓ சரி ஓகே பண்ணி முடிக்கும். முடிச்சா அப்படியே அதை விட வேற ஒரு ஸ்கேலில் வந்து vadachennai வருது.
ஓகே.
திரும்பி பார்த்தா அசுரன் சின்னதாக ஒரு படம் ஜாக்சன் போகிறோம், ஊருக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஸோ எந்த ஏரியாக்குள்ளேயுமே இன்னும் வந்து நிற்கலை. விடுதலை ஆக்சுவலாக சின்னதாக தான் ஸ்டார்ட் பண்ணோம், அது வளர்ந்துருச்சு. மற்றபடி அது சின்னதாக தான் படம். அது இது மாதிரி நிறைய கதைகள் வச்சிருக்காரு. அப்படி யோசிச்சு பார்த்தா எனக்கு இன்னும் ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா நான் ஆடுகளத்தில் எப்படி பார்த்தனோ அதே வெற்றிமாறன் தான் இப்போ வரைக்கும். அது என்கிட்ட பேசுகிற தன்மையாக இருக்கலாம், யோசிக்கிறதா இருக்கலாம், எல்லாத்துலேயும் அதே இடத்துல தான் இருக்கார்.
Okay.
So the journey is yet to begin.
Super sir. மக்கள் மத்தியிலேருந்தே கேட்குற ஒரே ஒரு கேள்வி, vada chennai 2 எப்போ வரும், vada chennai 2 எப்போ வரும்னு சொல்லிட்டு. அவரும் வெற்றி சாரும் நிறைய மேடையில் கண்டிப்பாக தனுஷ் சார் ஒத்துக்கிட்டா வெற்றி சார் கண்டிப்பாக படம் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி. இந்த சைடு தனுஷ் சார்ட்ட கேட்டால் வெற்றி சார் எப்போ ஓகே சொல்கிறார். தனுஷ் அவர் வெற்றி சார் வந்து உங்ககிட்ட சரி லைட்டாக ஏதாவது இது ஒன்று இருக்குது கண்டிப்பாக நம்ம பண்ண போகிறோம் ஃபியூச்சரில் எதனா ஒரு ஐடியாஸ் உங்ககிட்ட சொன்னாரா வெற்றிமாறன் சார் vada chennai 2 பற்றி?
See, என்னன்னா அது வந்து கமால தான் இருக்குது vada chennai 1. ஏன்னா அது நான் ஃபுல் ஸ்டாப் வைக்கல.
ஓகே.
ஏன்னா vada chennai 2 எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு படம் ஒரு கதையாக தான் அதை யோசிச்சுது, நாங்கள் ரெண்டாக யோசிக்கல.
ஓகே.
சரி, ஒரு பாயிண்ட்ல இது நல்லா வந்துகிட்டு இருக்கே, இத்தனை கேரக்டர்ஸ் இருக்காங்க, சார் கிஷோர் அது இது பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, எல்லார் பின்னாலே ஒரு கதை இருக்குது. இப்போ அதை ஒரே படமாக எடுக்கணும்னா அவங்கவுங்க கதையை ரெண்டு லைனில் சொல்லிட்டு போயிடணும்.
புரியுது.
அது அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நிறைய லேயரிங் இருக்குது அதில். அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து பார்ட் 2ல இருக்குது, பிரிஞ்சு வந்துருச்சு கதையிலேருந்து. ஸோ அதை பார்ட் 2 ஆக்கியாச்சு. இதை வந்து கமா போட்டு முடிக்கிறதுக்கு யாருக்குமே பிடிக்காது, அவருக்கே ஆசை அதை சொல்லி முடிச்சிடலாமே. ஏன்னா எவ்வளோ வேற வேற கதைகள் வரும்போது அதுலேருந்து சில சீன்ஸ் அதுக்குள்ளே போயிடலாம். ஸோ அதனால எவ்வளோ சீக்கிரம் எடுத்து முடிச்சாலும் அது நல்லது அந்த படத்துக்குன்னு தான் எல்லாருக்கும் ஆசை.
புரியுது சார்.
அது என்னமோ தெரியல, அது கரெக்டாக அமைஞ்சு வரல. ஏன்னா அந்த டைம்ல வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிட்டாங்க, ஊரை தப்பாக காமிச்சிட்டு இந்த பக்கம் வராது அந்த மாதிரி போயிட்டதுனால திருப்பி அந்த ஊரில் போய் ஷூட் பண்ண முடியாத ஒரு கண்டிஷன் வந்துச்சு அப்போ.
புரியுது சார்.
ஸோ இதனால அது அது திருப்பி அது தொட்டா எங்கெங்கெல்லாம் திருப்பி வெடிக்கும் அப்படி ஆக்கிட்டாங்க. அதாவது நல்லா ரசிச்சு பண்ண வேண்டியது. ஏன்னா நம்ம ஊரில் ஒரு கெட்ட பழக்கம் வந்துச்சு, சினிமாவை சினிமாவை பார்க்கறது இல்லை. அது அது ஒரு ஒரு போர்டு வைக்கவும் இப்போ தயங்கி தயங்கி வைக்க வேண்டியதாக இருக்குது. இந்த போர்டு பேர் இருந்தால் அதை இது கூட கனெக்ட் பண்ணிடுவாங்களா, இந்த லோகோ காமிச்சா அது கூட கம்பேர் பண்ணுவாங்க. ஒரு சினிமா அப்படின்னு ஃப்ரீயாக எடுக்க முடியல.
ஏன் ஆடியன்ஸோட அந்த வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க சார், அந்த ஐடியா நாலேஜ்?
இல்லை, ஹெல்த்தியான வளர்ச்சி ஓகே மாசி. ஆடியன்ஸ் தெளிவாக இருக்குங்க. எங்கள் ஆடியன்ஸ்க்கு எந்த குழப்பமுமே கிடையாது. ஆடியன்ஸ் வந்து நீங்கள் vada chennai 2 எப்போ தந்தாலும் நாங்கள் வந்து பார்க்குறோம்னு ரெடியாக இருக்காங்க.
ஓகே.
இதுக்கு நடுவில் சில பேர் இருக்காங்க, அவங்க தான் குழப்பறது. ஏன்னா ஆடியன்ஸ் யாரும் போய் கேஸ் போடுறது இல்லை, இப்படி தப்பாக காமிச்சிட்டாங்க, இந்த ஊரை தப்பாக காமிச்சாங்க, அந்த ஊரை தப்பா.
புரியுது புரியுது புரியுது.
அவங்களுக்கு அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வரும், எங்களை என்டர்டெயின் பண்ணுங்க, அவ்வளோதான். அவங்க ரசிச்சுட்டு போயிடுறாங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த நடுவில் சில பேர் தான் குழப்பி விட்டுறாங்க, இந்த பார்த்தீங்களா அங்கே ரெட்டு கலர் வச்சாங்க உங்களை தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதனால தான் நல்ல படங்களை எடுக்க முடியல.
Super sir. ஒரு நல்ல வேல்யூவான பாயிண்ட்டை சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே நிறைய பேருக்கு அந்த புரிஞ்சுக்கொள்கிற ஒரு தன்மை இல்லாமல் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற அந்த நடுவில் இருக்கிறவங்க அதுதான் வந்து ஆடியன்ஸ் மத்தியில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கும் சில விஷயங்கள் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பே இல்லை, ஆடியன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகவே மாட்டாங்க.
ஓகே.
நீங்கள் ஒரு படம் நல்லா இல்லை, நீங்கள் என்ன தான் அதுக்கு அட்வர்டைஸ் பண்ணி பாருங்க, என்ன பப்ளிசிட்டி வேணா பண்ணி பாருங்க, ஹீரோ ஹீரோயின் நேராக வீட்டில் போய் கதவை தட்டி கூப்பிட்டோம் வரமாட்டாங்க, படம் நல்லா இல்லை தான். So audience are very clear. அவங்களுக்கு நல்ல படம் இருந்தால் அது சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் வந்து கொண்டாடிட்டு போயிடுவாங்க. அவங்க இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ணவே முடியாது. அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த நடுவில் இருக்கவங்களுக்கு வந்து பிஸ்னஸே தான்.
இந்த படத்தை குறை சொல்லி தான் அவங்களுக்கு வியாபாரம். ஸோ அவங்க பண்ணுற குழப்பம் தான். ஆடியன்ஸ் மேலே எப்பயுமே மிஸ்டேக் கிடையாது.
jacki சார் பற்றிய ஜேர்னி நிறைய இருக்குது, பேசிடலாம். சினிமான்றது எல்லாரோட கனவாக இருந்துட்டு இருக்கு சார். 50 திரைப்படம் பண்ணியிருக்கீன்ற விஷயம் சொன்னீங்க. கண்டிப்பாக அந்த கனவு பெரிய கனவாக நீங்கள் உள்ளே வரும்போது இருக்கும். அந்த உங்களோட ஜேர்னி பற்றி சொல்லிடுங்க சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
இல்லை, கனவு ஆக்சுவலாக இல்லைன்றது தான் உண்மை. ஏன்னா இது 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 நான் ஒரு கால் நான் சின்னதாக இருக்கும்போதெல்லாம் படிப்பேன்.
ஏன் சார்?
சினிமாவில் வந்து தற்செயலாக உள்ள சினிமாக்குள்ளே வந்துட்டேன். போய்கிட்டே இருந்தார் ஒரு டேரக்டர் என்னை கூப்பிட்டு நடிகராக்கி விட்டார்லாம். படிக்கும்போது மேகசினில் படிப்போம், ஆச்சரியமாக வரும், இப்படிலாம் நடக்குமா அப்படின்ட்டு. உண்மையாக அப்படி தான் நடந்தது. நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்துட்டு அப்போ IT industry down ஆச்சு 2001 2002.
Okay
அப்போ என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கிரீஷ் ஆச்சாரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தார் ஒரு படத்தில். தனியாக படம் பண்ண போகிறேன் அப்படின்னு ஆன் the வே ஆழ்வார்பேட்டில் ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கேன். என்னை பாட்டு கேட்டார், என்ன இங்கே சுற்றிட்டு இருக்கீங்கன்னாரு. ஐடி டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு. என்ன பண்ண போறீங்க? தெரில, பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணிட்டு கேலரியில் கொடுத்துட்ருக்கேன். ஃபோக்கஸ்னு ஒரு கேலரி, அவர் தான் சப்போர்ட் பண்ணுறாரு. ஆர்ட் டைரக்ஷன் பண்ணுறியா? ஒன்றுமே தெரியாது எனக்கு அதை பற்றி அப்படின்னு.
okay
இல்லை, எனக்கும் டைரக்ஷன் தெரியாது, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் வாங்கன்னாரு. இல்லை சீரியஸாக கேட்குறீங்களா? ஆமாண்ணா, உன்னோட தாட் ப்ராசஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது அப்ளை பண்ண வேண்டியது என்ன? ஏன்னா ஆர்ட் ஸ்டூடெண்ட், நீ விஸ்காம் படிச்சிருக்கேன் 5 வருஷம். ஸோ அந்த தாட் ப்ராசஸை கொண்டு வந்து இதில் அப்ளை பண்ண போகிறோம், அவ்வளோதானே, சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரில் தான் அந்த ஃபுல் படம் ஷூட் பண்ணோம்.
okay
brides wanted அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Indian English movie, Waheeda Rehman, Girish Karnad எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணார்.
okay.
ஸோ அங்கே தான் போய் சினிமா கற்றுக்கிறேன் நான். ஓ, இதான் ஆர்ட் டைரக்ஷனா, என்ன பண்ணணும், ப்ராப்ஸ்னால் எப்படி அரேஞ்ச் பண்ணணும்னு. அந்த படம் தான் வந்து கிளாஸ் எடுக்கிறார் மாற்றி மாற்றி. ஏய் அப்படி பண்ணக்கூடாதுடா, ஷார்ட்டுன்னு சொன்னால் ரெடி, எல்லாம் ரெடியாக வச்சுக்கணும், இப்படி ஒன்று ஒன்றா எஜுகேட் பண்ணுறாரு. அங்கேருந்து கற்றுக்க ஆரம்பிக்கிறேன்.
Super sir. அந்த ஜேர்னின்றது ரொம்ப பெரிய ஜேர்னியாக இருக்கும் சார். நிறைய தடைகள் எல்லாமே தாண்டி தான் வந்திருப்பீங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும்.
தடைகள் இல்லைன்னா வளரவே மாட்டோம்னு அர்த்தம்.
Okay
ரொம்ப ஸ்மூத்தாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தப்பான ரூட்டில் போகிறோம்னு அர்த்தம்.
okay
ஏன்னா தடைகள் வந்தால் தான் ஓ கரெக்டாக போகிறோம். 4 படிக்கட்டு ஏறும்போது தானே மூச்சு வாங்கும், சறுக்கிட்டு போகும்போது மூச்சே வாங்க, அது கீழே விழுறோம்னு தெரிஞ்சுக்கலாம்.
correct.
அந்த மாதிரி தடைகள்ன்றது முதல்ல ஆரம்பிச்சிருச்சு. முதல் கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, சார் நீங்கள் யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னு. நான் யார்ட்டையும் அசிஸ்டண்ட்டாக இல்லை. இதை சொன்ன உடனே வந்து அப்படியே அப்புறம் அப்புறம் சொல்கிறோம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இது என்னடா இது எடுத்தோடனே இந்த இப்படி ஒரு கேள்வி, ஏன்னா என்கிட்ட பதில் இல்லை, யார்ட்டையும் அசிஸ்டண்ட்டாக இல்லை, ஒரு படம் பண்ணிட்டேன். ஸோ அப்புறம் அடுத்த ஒரு படம் பண்ணுறோம், அகரம் அப்படின்னு பண்ணுறோம். அது பார்த்தா ஒரு 2-2.5 வருஷம் ஷூட்டிங் போய்கிட்டே இருக்குது. சம்பளம் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது, ஷூட்டிங் மட்டும் போயிட்டே இருக்குது. சினிமா இப்படித்தான் இருக்குமா? வறுமை நிறம் சிவப்பு படம்லாம் ஞாபகம் இருந்துச்சு, இப்படியே தான் நம்ம வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு இப்படி தான் சினிமாவில் இருக்கணுமான் போது கேபி சார் ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னு கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. போகிறேன், பார்த்தா நீ தான் அந்த படம் பண்ணுறேன்றார் கேபி சார்.
ஒன்றும் புரியல, கேபி சார் படத்தில் நம்ம இருக்கோமா, நிஜமாக தான் நடக்குதா இல்லை இது கனவுல ஏதாவது வந்துருச்சான்னு பார்த்தா it was a dream come true. ஏன்னா அவரெல்லாம் வந்து நம்ம அவர் ஷூட்டிங் பார்ப்போமான்றதே பெரிய விஷயமா இருந்தது. ஸோ அவர் கூட போய் அவரோட கடைசி படம் ஸ்ரீலங்காவில் ஒரு 33 நாள் ஷூட் பண்ணோம். ஸோ அங்கேருந்து என்ன ஆயிடுச்சு, நம்ம சினிமா வந்து எனக்கு அதான் அது நீங்கள் லக் ஃபேக்டராக எடுத்துக்கலாம், நான் இல்லை எப்படின்னு தெரியல, ரீலே ரேஸ் மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர்கிட்ட கனெக்ட் பண்ணிட்டாங்க. பொய் படத்தில் தான் நான் சமுத்திரகனி சார் சந்தித்தேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒரு மூத்த பையன், எங்கள் அப்பா அம்மா எதுனா அவர் தான் முதல்ல போய் நிற்பார். ஸோ அவரை சந்தித்தேன். இப்போ அதே மாதிரி வந்து அந்த படத்தில் ஒரு மேனேஜர் இருந்தார், கஃபார்னு. ஸோ அவர் வந்து இங்கே நான் வந்து இறங்குற சொல்கிறாரு, மதுரையில் ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு, 10 நாள் ஆர்ட் டைரக்டருக்கும் டைரக்டருக்கும் சின்ன தகராறாகி போயிட்டாரு, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா? போகலாமே, என்ன படம் அப்படின்னா மதுரையிலன்ட்டு ஒரு டேரக்டர் பேர் சொல்கிறாரு. சரின்னு சமுத்திரகனி சார்கிட்ட கேட்குறேன், சார் இந்த மாதிரி அமீர்னு ஒரு பேர் சொல்கிறாரு, போகலாமா? ஏங்க எதுவுமே பேசாது, தயவு செஞ்சு போங்க பஸ்ஸை பிடிச்சினாரு. லிட்டரலாக பஸ்ஸில் ஒரு 4 செட் ட்ரெஸ் எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டேன் மதுரைக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் 2.5 வருஷம் அங்கே இருந்தோன்றதெல்லாம் வந்து கதை. ஆனால் போய்கிட்டே இருக்கு. அதுவும் ஷூட்டிங்கு என்ன தாண்டா இது சரி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் படம் வந்து இங்கே தேட்டரில் ரிலீஸ் ஆகி அதோட ரெஸ்பான்ஸ் வந்ததுக்கப்புறம் என்னோட லைஃப்பில் நான் ரெகுலராக ட்ராவல் பண்ணுற ரூட்டில் பார்த்த டீ கடையில் வந்து மரியாதையே மாறிடுச்சு. சார் பருத்தி ஆர்ட் டைரக்டரா நீங்கள்? ஸோ அங்கே மாறிச்சு. ஓ, இதுதான் சினிமா. அந்த ஒரு 4-5 வருஷம் பட்ட அவஸ்தைக்கு ஒரே ஒரு ஹிட் படத்தில் நம்ம இருந்திருக்கோம் அப்படின்றதே வந்து மாற்றுதுன்னு. ஸோ அங்கேருந்து கிராஃப் வந்து, ஏன்னா அவர் தான் அமீர் சார் தான் வந்து தங்கர் பச்சன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லி அவர் திருப்பி 9 ரூபாய் நோட்டு கூப்பிட்டாரு. ஸோ இப்படி ஒரு ஒரு படத்துலேருந்தும் ஒரு ஒரு லிங்க் கிடச்சி அவங்க சொல்ல ஆரம்பிச்சு நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே சார், நான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆடியன்ஸுக்கும் இருக்கட்டும் சரி, நிறைய படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்குது. அது வெற்றி அடைஞ்சிருக்குன்னு தாண்டி அந்த வெற்றிக்கு பின்னாடி நீங்கள் இன்டர்வியூக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, நம்ம ஃப்ரேமில் இருக்கிறத தாண்டி ஃப்ரேம் பின்னாடி இருக்கிறது ஒரு முக்கியம் சொல்லிட்டு, அந்த மாதிரி வந்து அந்த படத்துக்கு பின்னாடி ஒரு உறுதிகோலாக வந்து நின்றுருக்கீங்க. அது பெரிய பெரிய படங்களாக இருக்கட்டும் சரி, பெரிய பெரிய ஜாம்பவான்கள் படங்களாக இருக்கட்டும் சரி, அதுக்கு எப்பவுமே ஒரு உறுதுணையாக இருக்கும்போது அந்த வெற்றி பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் சார்?
இல்லை, அது மட்டும் தான் நம்ம சந்தோஷம். ஏன்னா அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு அதுக்கு பின்னால் பட்ட அவஸ்தைகள் வந்து ஆடியன்ஸ்க்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பட்ட அவஸ்தை பார்த்தீங்கன்னா இப்போ மழை வரும், புயல் அடிக்கும். இப்போ vadachennai செட்டு போடும்போதெல்லாம் அப்படி ஒரு மழை. ஸோ இப்போ மழையில் நான் நின்று இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுப்பேன். ஆனால் கார்பெண்டரும் மோல்டரும் வெல்டரும் வந்து அந்த மழையில் வந்து வேலை செய்யணும். ஸோ லிட்டராக கையில் நடுங்கிட்டு இருக்கும், வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. கஷ்டமாக இருக்கும் அவங்கள பார்க்கும்போது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரே பதில் எதுன்னா, தேட்டரில் வந்து அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னும் போது, ஏன்னா அதில் வேலை செய்ய இப்போ இதுலலாம் பார்த்தீங்கன்னா ராயனில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1200 பேர் வேலை பார்த்துருப்போம் டீமில்.
ஓகே.
ஸோ இப்போ இந்த 1200 பேருக்கும் இது ஒரு லைஃப்.
ஏன்னா அந்த படம் ஜெயிச்சா அதே டீம் திருப்பி இன்னொரு படத்துக்கு போக போகிறாங்க, ஓ அதில் வேலை செஞ்சிங்களா அப்படின்னு. ஸோ இங்கே வெற்றி மட்டும்தான், சக்ஸஸ் மட்டும்தான். ஒன்று வெற்றிமாறன் நினச்சிக்க போகிறாங்க, சக்ஸஸ் மட்டும்தான் உங்களை வந்து திருப்திப்படுத்தும். ஏன்னா அந்த சம்பளம்ன்றது அது ஓகே, அந்த சம்பளம் உண்மையாக ஒர்த்து கிடையாது. கார்பெண்டருக்கோ வெல்டருக்கோ மோல்டருக்கோ நம்ம கொடுக்கறது வந்து ஒர்த்து கிடையாது. ஏன்னா அவ்வளோ வேலை செய்கிறாங்க. அதுக்கான பதில் வந்து அந்த படத்தோட சக்ஸஸ்.
பேசிட்டு இருக்கும்போது சில விஷயம் ஒன்று சொன்னீங்க. எல்லாருக்குமே வந்து சினிமாவுக்குள்ள வரும்போது இந்த ஃபினான்ஷியல்ன்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். அந்த விஷயத்தை எப்படி தாண்டி வரணும் சார்?
தெரியல, நானே இன்னும் தாண்டல, நான் தாண்டல அவங்களுக்கு சொல்ல முடியும். பட் இல்லை, அது இது எல்லா இடத்துலையும் இருக்குமா.
ஓகே.
பார்க்கும்போது தெரியும் சினிமாவில் இருக்காங்களா அவங்களுக்கு என்ன அப்படின்ட்டு இருக்கும். அது அது சினிமான்றதுனால கொஞ்சம் கிளாமர் ஜோன், எல்லாரும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இது எல்லா ஃபீல்டும் இருக்குது. ஐடி ஃபீல்டில் போனாலும் நீங்கள் 4 பேரை சமாளித்து அதுக்கப்புறம் வந்து ஒரு டீம் லீடு வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு லெவலில் மதிக்கப்படுவீங்க. அது மாதிரி சினிமாவில் என்ட்ரி லெவல் வந்து ரொம்ப கடினமான ஜேர்னி. நான் என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சிலர் வரும்போதே நான் சொல்லுவேன், இது வந்து வெளியிருந்து பார்க்க நல்லாயிருக்கும், உள்ளே வந்தீங்கன்னா இதற்கான வளர்ச்சிக்கு வந்து டைம் எடுக்கும். நீங்கள் 2-3 வருஷம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும், அதுக்கு முன்னால் யூனியனில் மெம்பர் ஆகணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து காசு உங்களை தேடி வரும். அது வரைக்கும் வந்து நீங்கள் ஸ்ட்ரகிள் தான், கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் தான். இது தெரியாமல் டக்கு டக்குன்னு கிளம்பி வந்துடுறாங்க. சார் அப்படியே உங்க கூட நான் அசிஸ்டண்ட்டாகவே வந்துட்டுமா அப்படின்னா, சரி அசிஸ்டன்ட் ஆனால் அப்போ என் பாக்கெட்ல இருந்தால் காசு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் இது கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆனால் அந்த ஸ்ட்ரகிளை மட்டும் பல்லக்கு நான் தான் சொன்னேன், அந்த முதல் 4 வருஷம் எனக்கெல்லாம் முதல் படம் போய் கேபி சார் முடிச்சுட்டு தேட்டருக்கு அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறேன். நான் ஃபஸ்ட்டு படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, நாங்கள் ஒரு 25-26 பேர் போயிருக்கோம். பார்த்தா ஆல்பர்ட் தேட்டரில் 28 பேர் தான் மொத்தமே இருக்கும். ஸோ படம் பயங்கர டிசாஸ்டர், ஃப்ளாப். இப்போ எங்கே போவோம், அவ்வளோதான் போகுது. டேரக்டர் ஆகிட்டோம்னு நினச்சோம், ஆகிட்டா எல்லாம் முடிஞ்சிச்சு போகலன்னு. ஆனால் வரல. முதல் படம் பிரைட் வாண்டட் ரிலீஸே ஆகலை. அகரம்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறோம், ரிலீஸே ஆகலை. போய் ரிலீஸ் ஆகுது, ஃப்ளாப். ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள்ல அகரம் ரிலீஸ் ஆகுது, அதுவும் ஃப்ளாப். ஸோ இப்போ என்னது இது, அவ்வளோதான் நான் ஜேர்னி முடிஞ்சிச்சா? ஏன்னா நான் போய் எல்லாத்தையும் பேசுகிற ஆளும் கிடையாது. வாங்க சார் நான் ஒரு ஆர்ட் டைரக்டர் படம் தரீங்களான்னு, அது பழக்கத்திலே இல்லை. ஸோ அப்போ என்ன இந்த ஜேர்னி எங்கே போக போகுதுன்னு போது பருத்தி வீரன் உள்ள வருது. ஸோ அந்த அடையாளம் கிடைக்கும் போது அதுலேருந்து திருப்பி வளர்ச்சி வருது. ஸோ அந்த அடையாளம் அப்போ கிடைச்சிக்கலாம், இல்லை 20 வருஷம் 20 படங்கள் கட்சி கூட கிடைக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணிடணும். விட்டுட்டு ஓடிடுறோம்னா அது அவ்வளோதான், முடிஞ்சிடும் அந்த ஜேர்னி.
Okay sir. அந்த வாய்ப்புன்ற ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்? இந்த வாய்ப்பு சில நேரத்துக்கு சில வாய்ப்பை நம்ம தவற விட்டுருப்போம். அந்த வாய்ப்புன்ற ஒரு வார்த்தையை எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்குதுமா எங்கள் லைஃப்பில். அது எனக்கு கிடைச்சிச்சு இன்னொருத்தர் கிடைக்கலன்னா சொல்லவே மாட்டேன். எல்லாருக்கும் கிடைக்குது. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோன்றது தான். ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நம்ம அந்த வாய்ப்பை வந்து பெருசாக பார்த்துட்டே இருக்கோம்.
ஓகே.
அது மட்டும் கிடைச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு சின்னதாக தான் கிடைக்கும். நம்ம என்ன நினச்சி போனால், இது வழியாக போனாலும் அவ்வளோ பெரிய மலைக்கு போயிட முடியாது, நம்ம பெருசாக ஏதாவது ஒன்று கிடைக்கணும் அப்படின்லாம் இல்லை, அவசியமே இல்லை. சின்ன விஷயத்த கரெக்டாக பண்ணிட்டோம்னாலும் அது இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். நம்ம முதல்ல அந்த வாய்ப்புக்கு வந்து மரியாதை கொடுக்க கற்றுக்கணும். நமக்கு என்னென்ன சில நிறைய நேரத்தில் தட்டி கழிச்சிரும், இருங்க சார் இதெல்லாம் ஒரு ப்ராஜெக்ட்டுன்னு. ஏன்னா இப்போ நானும் சமுத்திரகனி சாரும் பருத்தி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து தக தக தங்க வேட்டைன்னு அப்போ ஒரு இது பண்ணிட்டு இருந்தாங்க, கேம் ஷோ மாதிரி.
அப்புறம் ரெடான்லேருந்து கூப்பிட்றாங்க. பார்த்தா இவருங்க சினிமா ப்ரெஷரில் இருக்கா, அப்புறம் பண்ணலாமா வேணாமா, ஆனால் ரொம்ப கூப்பிட்றாங்க சார், ராதிகா மேடம் வந்து சொல்லிட்டாரு, நீங்கள் டெஸ்ட் ஷூட்டே எடுங்க 3 நாள், உங்களுக்கு பிடிக்கலன்னா போயிடுங்கன்ற அளவுக்கு ஃப்ரீடம் கொடுங்க. ஸோ தயவு செஞ்சு போங்க. டிவி ஸ்க்ரீனாக இருந்தா பெரிய ஸ்க்ரீனாக இருந்தா 500 நோட்டு அதே சைஸ் தானே. So end of the day CBI கூட earn money, it's business.
Right right.
So எதுவாக இருந்தாலும் அந்த கதவுக்குள்ளே போனதுனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட குரோத் வேறு மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இங்கே வாய்ப்புகள் எல்லாருக்கும் வருது. நம்ம என்னென்னா சில காரணங்களால் சில வாய்ப்புகளை மதிக்கிறது இல்லை. அந்த வாய்ப்புக்கு மரியாதை கொடுத்து உள்ளே போய் போன இடத்துல ஒழுக்கமாக இருந்துட்டோம்னு வைங்களேன். இப்போ என்கிட்ட கேட்பாங்க, சார் பெரிய படத்தில் ஒர்க் பண்ணுறீங்க, சின்ன படத்தில் ஒர்க், எனக்கு படம் அவ்வளோதான், அதில் பெரிய படம் சின்ன படம் இல்லை. ஏன்னா எல்லா டைரக்டரும் ஜெயிக்கணும்னு மட்டும்தான் படம் எடுக்கிறாங்க. யாருமே வந்து இது தப்பான படமாக எடுக்கணும்னு எடுக்கிறது இல்லை. சில நேரம் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுது, சில நேரம் கனெக்ட் ஆகலை. கனெக்ட் ஆகிறவங்க ஜெயிச்சிடுறாங்க, அந்த கனெக்ட் பண்ண தெரியாதவங்க தான் தடுமாறிட்டு இருக்காங்க.
புரியுது.
ஸோ அதனால் கிடைச்ச வாய்ப்பு வாய்ப்பு தான், அது சின்ன வாய்ப்பு பெரிய வாய்ப்பு இல்லை. கிடைச்ச வாய்ப்பு டைட்டாக பிடிச்சிட்டோன்னு வைங்க, கண்டிப்பாக இல்லை வந்துடலாம்.